ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எங்களோட வீட்டு தோட்டத்தோட நிலைமை இப்போ இப்படி தான் இருக்குது. கொஞ்ச நாள் தொடர்ந்து மழை பெய்தபடியாக எல்லா இடமும் இப்போ வீட்ஸ் தேவையில்லாத புல்லுகளும் மரங்களும் தான் வளர்ந்துருக்கு. இப்போ அதெல்லாத்தையும் வெட்டி எடுக்கணும், பிடுங்கி எறியணும். மற்ற மரக்கறிகளும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக காய்க்க துவங்குது. கொஞ்ச நாள் நல்ல மழை, அதோட இப்போ வெயில், சரியான வெயில். இப்போ தோட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மிளகா கன்றுகள் கொஞ்சம் வேறு வேறு வெரைட்டியில் கொஞ்சம் நட்டுருக்குறேன். அதை விட இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி மரம் நட்டுருக்கு. அதில் இப்போ நிறைய தக்காளி காய்ச்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டி மரம், வண்டி இப்போ தான் இன்னும் ஒரு காலம் பிடுங்கலை, இப்போ தான் காய்க்க துவங்குது. இஞ்சால என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய், அதுவும் இன்னும் ஒரு காலம் பிடுங்கி கறி வைக்கல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வளர வலிக்கிடுது. இப்போ இதுக்குள்ளே என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நிறைய வீட்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் இப்போ பிடுங்கணும். பிடுங்கினா தான் மரக்கறிகள் கொஞ்சம் நல்லா வரும். ஸோ இப்போ அதை கொஞ்சம் பிடுங்கி விடுவோம். இதுக்குள்ளே எங்கே பார்த்தாலும் இந்த பாவக்காய் கொட்டை தான் நிறைய இருக்குது. நான் போன வருஷம் பாவக்காய் நட்டால் அதில் இருந்தெல்லாம் கொட்டு போட்டு கொட்டு போட்டு இந்த வருஷம் நிறைய முளைச்சிருக்கு. எல்லா இடத்துலையும் படர விட்டால் மற்ற மரங்கள்
நல்லா வராது. ஸோ அதனால் எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி எறிஞ்சு கொண்டிருக்கிறோம். ரெண்டாலும் நிறையா முளைச்சி முளைச்சி கொண்டு வருது திருப்பி.
ஸோ எல்லாத்தையும் பிடுங்கி எறிஞ்சு விடுவோம். பாவக்காய் தேவையில்லை நிறைய பிடுங்கின புல்லெல்லாம் பின்னுக்குள்ளே போட்டாச்சு. பின்னு நாளைக்கு எடுக்கிறபடியாக எல்லாத்தையும் போட்டு விட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த கத்தரிக்காய் மரம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலையெல்லாம் ஏதோ அரிச்சிருக்கு, ஏதோ புழுவோ இன்னும் அது பூச்சி ஏதோ வந்து அரிச்சிருக்கு, என்னென்னு தெரியல. அதுக்கு ஏதாவது மருந்து அடிக்கணும். நம்மளாம் கெமிக்கல் யூஸ் பண்ண விரும்புகிற இல்லை இது இல்லைன்னு சொன்னால் இப்போ வீட்டில் வளர்க்குறதே வந்து கெமிக்கல்லாம் சாப்பிட்ற மட்டும் தான். ஸோ கெமிக்கல் அடிக்க விரும்புகிறதில்ல. ஆனால் சில டைம் ஒன்றும் செய்ய இயலாது. இது வந்து வேறு ஒரு டைப் கத்தரிக்காய், இந்த பர்பிள் கலரில் இருக்கிறது,
மரம் பர்பிள் கலரில் இருக்கும்.
அது வந்து இந்த நீட்டு கத்தரிக்காய் இப்படி இருக்கும். இப்போ இந்த கத்தரிக்காய் எல்லாம் வேறு ஒரு டைப்.
இது வந்து இந்த குண்டு கத்தரிக்காய், இது வந்து நல்ல பெரிய பெரிய சைஸில் வரும். இப்போ எல்லாம் பிடுங்கியாச்சு, சின்னதாக இருக்குது இல்லை மரத்தில்.
கூடுதலாக கத்தரிக்காய் மிளகாய் தான் நட்டுருக்கு. மிளகாய் வந்து இங்கே வந்து சரியான விலை. ஸோ மிளகா வீட்டில் இருந்தாலே ஓரளவுக்கு நல்லா. சொன்னால் ஒரு கிலோ வாங்க போனால் $30 அப்படி வரும் ஒரு மிளகாய் டைப்பை பொறுத்து. ஆனால் கூடுதலாக எல்லாம் $20-30 அப்படி தான் இருக்கும். சரி, நான் ஸோ நான் 4-5 வெரைட்டி நட்டுருக்கிறேன் நான். இது வந்து கொஞ்சம் முறைப்பு மிளகாய், பழுத்தோடனே இப்படி சோப்பாக வரும்.
இது இன்னொரு வெரைட்டி உண்டு. இது குண்டு மிளகாய் மாதிரி இப்படி வருது. இதை கடிச்சிருக்கு மிளகாயை இந்த வெரைட்டி.
இந்த மிளகாய் வந்து அவ்வளோத்துக்கு உரைப்பு இல்லை, ஆனால் ஒன்றும் நல்லா பெரிய சைஸில் இருக்கும். சாப்பிட்டு பார்ப்போம் முறைக்கு தானே.
அவ்வளோ உரைப்பு இல்லை. இப்போ சின்ன பிள்ளைகள் சாப்பிட்ற இதுகளுக்கெல்லாம் இது போடலாம். இது வந்து கொச்சிக்காயன்னு சொல்கிற ஸ்ரீலங்கா நம்மள ஊரில் தாய் சில்லி. இது வந்து சரியான உரைப்பு. இந்த சின்ன சின்ன மிளகாய் வந்து இதுகளுக்குள்ள என்ன நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரை என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல, காட்டுக்கீரைன்னு சொல்கிறது என்ன தெரியல. தண்டவாட்டில் முந்தி சீட்ஸ் போட்டு நாங்கள் ஒரு டைமில் அப்புறம் எல்லாம் தண்டவாட்டில் முளைச்சி முளைச்சி வருது. ஸோ நாங்கள் அப்படியே விட்டுருக்கு, சமைக்கிறதுக்கு ஜூஸ் பண்ணலாம். ஸோ அது தண்டவாட்டில் வந்து நிறைய முளைச்சிருக்கு இந்த இதுல எல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேசி மரம் நிற்கிது, ஆனால் பெருசாக காய்க்கல. பூக்குது, ஆனால் காய்க்குது இல்லை. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அந்த வண்டு மாதிரி ஒன்று வந்து இருந்து எல்லாத்தையும் சாப்பிடுது. அந்த வண்டை மருந்தடித்தாலும் அந்த வண்டு சாகுது இல்லை. ஒரு முறையும் திருப்பி திருப்பி வருது. நாங்களும் கைவிட்டாச்சு அப்படியே. இனி மரத்தை வெட்டணும். எந்த வண்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, அந்த வண்டு இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி அது கிட்ட போனீங்கன்னு சொன்னால் ஒரு சீறி அடிக்கும் அதில் இருந்து. அது எங்களோட கண்ணுகளில் பட்டாலாம் கூடாது. என்கிட்ட கையில் பட்டுச்சுன்னு சொன்னால் அப்படியே சோப்பாக இருக்கும், இது மை பட்ட மாதிரி. என்கிட்ட அதை கொல்றதும் கஷ்டமாக இருக்குது. தக்காளி இது கண்டு நட்டை நான் வாங்கி நிறைய காய்ச்சிருக்குது. ஒரு வித்தியாசமான பழம் ஒன்று இப்படி நளி நளியாக வருது. ஆனால் எல்லாம் பெரிய பெரிய காய், நல்லா
நல்ல சைஸில் பெருசாக வருது.
நல்லா காய்ச்சிருக்கு. எல்லாம் இந்த தக்காளி மரம் ஒரு 1 மீட்டருக்கு மேலே உயரமாக வளரும். அதான் ஒரு பிரச்சனை. மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டம். நேராக இழுத்து கட்டணும் மேலே. அது தக்காளி பழம் கொஞ்சம் சிலது கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்குது, அதில் பிடுங்கி விடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா பைத்தங்காய் இப்போ தான் காய்க்குது. இன்னும் ஒரு காலம் பிடுங்கி கறி வைக்கல.
வண்டி அதுவும் இன்னும் பெருசாக வர இல்லை.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம், இன்னும் ஃபஸ்ட் டைம் பிடுங்கல, இப்போ தான் வளருது. இதை பார்த்தீங்கன்னா வாழை மரம் நிற்கிது. வாழை மரத்தின் உயரத்தை பார்த்தீங்கன்னா சரியான உயரமான மரம் இதுகள். நினைக்கிறேன்னு ஒரு 4-5 மீட்டர் வரும் போல், 4 மீட்டர் வரும் போல் இருக்கும் உயரம். ஆனால் இன்னும் குலை வேற இல்லை. ஸோ குலை வர டைமில் இது 5-6 மீட்டருக்கு வரும் போல் இருக்குது. இந்த வெரைட்டி சரியான உயரம் இங்கே விட்டு இருக்கிறது. அங்கால பார்த்தீங்கன்னா அங்கால ஒரு மரத்தில் குலை போட்டிருக்கு வாழை. இந்த மரம் எல்லாமே சரியான உயரமான மரங்கள். எல்லாம் ஒரு 5-6 மீட்டர் உயரம் வளரும். அதோட பழமும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே இஞ்சால ஒரு மரம் நிற்கிது. இது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புடோல். ஸோ இப்போ தான் வளருது. வளர அப்படியே
இந்த வாழை மரத்தில் அப்படியே படர வரலாம்ன்ற ஒரு ஐடியா.
என்ன சொன்னால் இது சரியான அப்படியே வளர்ந்து போய்க்கொண்டே இருக்கும். ஸோ வாழை மரத்தில் விட்டால் அதில் அப்படியே படர்ந்து போகும். நாங்கள் பந்தலொன்றும் போட தேவையில்லை. ஸோ அதனால் அதில் விடுவோம்ன்ற ஒரு ஐடியாவில் விட்டுருக்குறோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரை கொட்டை போட்டு விட்டது. பொருளத்துக்கு கீரை வளர்ந்துருக்கு. அதுக்குள்ளே வேறு வீட்ஸ்களும் இருக்குது, அதை பிடுங்கணும். இந்தியாவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா காடு மாதிரி வளர்ந்துருக்கு.
இது எல்லாமே வல்லாரை பிடுங்கி கறி வைக்கிறதா. நான் எல்லாம் பிடுங்கி வைக்கலாதானே அப்போ எல்லாம் பெருசாக வளர்ந்துட்டு எல்லாத்தையும் பிடுங்கணும். இங்கே வந்து பெரிய இலைகள் ஸ்பின் இங்கே கருவேப்பு வந்து ஈஸியாக வரும் எங்களோட இடத்துல. அதை இப்போ நிறைய இடத்துல நட்டு வச்சுருக்கிறோம். எங்களோட ரெண்டு பார்த்திங்கன்னா கரும்பு, இங்கே விட்டு மாமரம் எல்லாம் வெட்டி விட்டுருக்கு. வெத்தில சில வந்து நல்ல பெரிய இலையாக இருக்குது. இங்கே இதெல்லாம் நல்ல பெரிய இலை. இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே இதுன்ற சைஸை பாருங்கள். இங்கே ஆள் என்ன நினைக்கண்டா மாதுளம்பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் காய்க்கிறதா காய்க்கிறது கொஞ்சம் குறைவு தான் காய்க்கும். இந்த முறை முருங்கை மரம் ஒன்று நிற்கிது. அடியோட வெட்டி விட்டது இப்போ கொஞ்சம் சடைச்சி வருது. முருங்கை காயில் அடிக்க முருங்கை இலையண்டாலும் கறி வைக்கலாம் வீட்டில். மற்றது தான் எங்களோட பேக்யார்ட். சுற்றி புல் போட்டிருக்கும். அவ்வளோ வாட்டர் டேங்க் இருக்குது. மழை தண்ணி வந்து அதுக்குள்ளே வந்து செவனு படும். 5000 லிட்டர் டேங்க் வந்து எல்லா மழை தண்ணியும் இதுக்குள்ளே வரும். ஸோ அந்த தண்ணி தான் நாங்கள் இந்த கார்டனுக்கு யூஸ் பண்ணுறது. மற்ற புல்லுக்கு அடிக்கிறேன்னு சொன்னால் அதுகளுக்கெல்லாம் தான் யூஸ் பண்ணுறோம். இதான் எங்களோட புல். நல்ல சரியான சாஃப்டான இந்த புல், சரியான சாஃப்ட்டும் அதோட சரியான மெல்லிய புல். இதான் அதுண்ட புல்லுண்ட சைஸ். சரியான மெல்லிசு. சின்ன பிள்ளைகளெல்லாம் விளையாடுறதுக்கு நல்ல வெரைட்டி உண்டு இது. இப்போ வெயிலண்டோடியாக டக்கு டக்குன்னு வளர்ந்து கொண்டு வருது. அப்போ அடிக்கடி 2 கிழமைக்கு ஒருக்கா வட்டி கொண்டே இருக்கணும், இல்லாட்டி டக்குன்னு வளரும். நீங்கள் தான் பேக்யார்ட். இப்போ இங்கே 6 மணி ஆகுது. ஓரளவுக்கு இருண்டுட்டு மழை வாரமாக இருந்துட்டேக்கா நான் வரல. ஸோ தண்ணி விடணும், கார்டனுக்கு தண்ணியை விடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னோடய வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் என்னோடய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye, take care.